இன்னொரு முக்கியமான பிரச்சனைக்கு காரணமா இருக்கிற ஒருத்தரை பத்தி நம்ம பேசாம போனா நல்லாவா இருக்கும் கரூர் வரைக்கும் வந்துட்டு அவரை பத்தி பேசாம போனா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுல எதுக்கு சுத்தி வலிச்சுக்கிட்டு ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கே வருவோம் இந்த கரூர் மாவட்டத்தில் ஒரு மந்திரி மந்திரின்னு ஒருத்தர் இருந்தார்ல இப்ப ஒரு மந்திரி இல்ல ஆனாலும் மந்திரி மாதிரி நான் யாருன்னு உங்களுக்கு சொல்லி தான் தெரியணுமா என்ன ஒரு க்ளூ ஒன்று கொடுக்கலாமா பாட்டிலுக்கு பத்து ரூபா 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 இப்ப ரீசெண்ட்டாக கரூர்ல ஒரு விழா ஒன்று நடத்தினாங்களே

இதெல்லாம் நீங்க பெருசா ரிசர்ச் பண்ணணும் அவசியமே இல்லை யூடியூப் ஓபன் பண்ணி பாருங்க தெரிஞ்சிருவீங்க மிரண்டுவீங்க இந்த திமுகவுக்கு இந்த மாஜி மந்திரி இப்ப என்னவா இருக்கிறாரு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க தெரியுமா இந்த திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் டுவெண்ட்டி போர் இன்டூ செவன் டுவெண்டி போர் இன்டூ செவன் டெலிவரி பண்ற ஒரு ஏடிஎம் மெஷினா இருக்கிறாராம்